இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
116வது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் மகனை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் கூறுகின்றனர். அல்லாஹ் இக்கூற்றிலிருந்து தூய்மையானவன். உண்மையாதெனில் வானங்களிலும் பூமியில் உள்ளவை யாவும் அவனுக்கே உரியவனாகும். அனைத்தும் அவனது கட்டளைக்கு கீழ்ப்படிபவைகளாய் இருக்கின்றன. இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் சொல்கிறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, குறைஷிகளும் சொல்கிறாங்க. குறைஷிகளுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, மலக்குகள் இருக்காங்களே, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய குழந்தைகள். அவங்க வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, மலக்குகள் அல்லாஹ்வுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது. அது அல்லாஹ் சொல்கிறான், அது வந்து கிடையாது. உண்மையில் அல்லாஹ்வுக்கு வந்து அவங்க குழந்தைங்க கிடையாது, அவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகள். உண்மை யாதெனில் வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுக்கே உரியன. எல்லாம் எனக்கு சொந்தமான பொருள், அவ்வளோதான். யாரும் எனக்கு குழந்தை கிடையாது. எல்லாம் நீங்கள் எல்லாருமே யார்? என்னுடைய ப்ராடக்ட்ஸ். சந்திரன் ஒரு ப்ராடக்ட்டு, சூரியன் ஒரு ப்ராடக்ட்டு, இப்ராஹிம் நபியும் ஒரு ப்ராடக்ட்டு தான். அல்லாஹ்வுக்கு எல்லாருமே யார்? படைப்புகள், அவ்வளோதான். ஹாலிக்கு மஹ்லூக்கு, படைத்தவன் படைப்புகள் படைத்தவன், அவ்வளோதான். அவ்வளோதான் நமக்கு ரிலேஷன்ஷிப்பு. அப்போ அதனால் வந்து மகன்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற. ஆதியில் வானங்களையும் பூமியையும் படைத்து உருவாக்கியவன் அவனே. அவன் எதனையும் படைப்பதற்கு தீர்மானித்தால் ஆகுக என்றுதான் ஆணையிடுவான், அது உடனே ஆகிவிடுகிறது. நான் குர்ஆன்ல சொன்னல, சில விஷயங்கள் நம்மளால் எவ்வளோ விலை கொடுத்து ஆராய்ச்சி பண்ணாலும் சில உண்மைகள் எங்களால் தெரிஞ்சுக்கவே முடியாதுன்ட்டு. அது மாதிரியான ஒரு மகத்தான உண்மை இது. எது? அல்லாஹ் தான் இந்த பூமியை படைச்சான். அவன் படைக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்கிறது இல்லை. ஆகுன்னு சொல்கிறான், அது ஆயிடுது, அவ்வளோதான் அவனுடைய இது. வாய்ஸ் கமாண்டு நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம்ல, வாய்ஸ் கமாண்டு கொடுத்தா நம்மளது என்ன ஆகுது? வாய்ஸ் கமாண்டு கொடுத்தா ஒரு டிவி மாறுது, லைட்ஸ் ஆன், அலெக்சா லைட்ஸ் ஆன்னா லைட்ஸ் ஆன் ஆகுது. வாய்ஸ் கமாண்டு, நம்ம வாய்ஸ் கமாண்டு இவ்வளோதான் லட்சணம். அலெக்சா பிரியாணி செய்யணும் ஆகுமா? அப்போ அல்லாவுடைய வாய்ஸ் கமாண்டுக்கு என்ன பவர் இருக்குது? அப்போ அவனுடைய பவர் என்னன்னு புரிஞ்சுதா இல்லையா? சூரியன் இப்படி இருக்கணும், அதோடைய டெம்பரேச்சர் இவ்வளோ இருக்கணும், அது இவ்வளோ சைஸ் இவ்வளோ இருக்கணும், அது தன்னைத்தானே சுற்றணும், அது இந்த ஸ்பீடில் போகணும், அந்த ஸ்பீடு மாறக்கூடாது, இத்தனை நாளைக்கு போகணும், அதிலிருந்து வர்ற வெயில் இவ்வளோ தான் இந்த பூமிக்கு வரணும், இதுக்கு மேலே வந்தால் இங்கே மனுஷன் கருகிருவான், பொருட்கள் கருகிரும். எத்தனையும் ஆகுன்னு சொன்னால் ஆகுதுன்னா அவனுடைய பிளானிங்குடைய கெப்பாசிட்டி என்ன?
அல்லாஹ்வை பற்றி நமக்கு தெரிஞ்சால், அல்லாஹ்வை வந்து அதான் சொல்கிறோம், அல்லாஹ்வை பற்றி நமக்கு தெரிஞ்சால் நம்ம கண்டிப்பாக பூமியில் இருக்கவே மாட்டோம், மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அல்லாஹ்வை பற்றி நமக்கு ரொம்ப கம்மியான டீட்டெயில் தான் தெரியும். அவன் பயப்படுவோம். அதுதான் சொல்கிறேன்ல, நம்ம தமிழில் அல்லாஹ்வை அவன் இவன்னு சொல்கிறதுனால அல்லாஹ்வை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சி மதிப்பு போடுறோம். அது அல்லாஹ்வுக்கு வந்து இந்த உருதுலேயும் இது ஒரு முசீபத்து, தமிழ்லேயும் ஒரு முசீபத்து. இந்த லாங்குவேஜ் ஒரு இதில் வந்து அல்லாஹ்வுக்கு வந்து வேர்டே கிடையாது. அரபியில் வந்து அல்லாஹ்வுக்கு தனி வேர்டு இருக்குது. அதனால் அல்லாஹ் வந்து அரபியில் படிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனையே வராது. ரொம்ப மதிப்பாக தான் பேச முடியும். இல்லை அல்லாஹ் சொல்கிறார் போ, அல்லாஹ் வரார்கள், அல்லாஹ் சொல்கிறார்கள்னு நான் சொன்னேன்னா நிறைய பேர் சொன்னதாக ஆயிரும், அது ஒரு மாதிரியாக மீனிங் ஆயிரும். அதனால் அதை அவாய்ட் பண்ணி பண்ணி அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் பண்ணுறான் அப்படிங்கிறோம். இது என்னன்னா அவனுடைய அல்லாஹ்வுடைய அந்த பவர் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஆகுன்னு சொன்னால் வாய்ஸ் கமாண்டில் இவ்வளோ விஷயம் நடத்த முடியும்னா அத்தனையும் எப்படி அது பாசிபிள்? அந்த கமாண்டில் அப்படி என்ன இருக்கும்? அதுலேயும் என்ன எதையும் படைப்பதற்கு, அதுவும் அதில் எல்லாம் என்ன சொல்கிறான், பதிவு சமாவாதி. வாய்ஸ் கமாண்டு நாம் கொடுத்தா ஆல்ரெடி அலெக்சான்னு ஒன்று நம்ம செஞ்சு வைக்கணும், அதுக்குள்ளே சாஃப்ட்வேர்னு ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும். புரியுதா? பல விஷயங்கள் இருக்க போய் அதிலிருந்து ஒன்று செய்யும். அல்லாஹ் என்னன்னா பதினா என்னன்னா புதுசாக செய்கிறது. இதுக்கு முன்னாடி அப்படி ஒன்று இருக்கவே இருக்காது, ஆயிரும். அல்லாஹ்வுடைய படைப்பு பொறுத்த வரைக்கும் ஷா வலியுல்லா தெஹ்ல்வின்னு இருக்கார். அவர் ரொம்ப பெரிய அறிஞர். அவர் தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய அறிஞர். 300-400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் அவர். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரானுக்கு வந்து தஃப்சீர் எழுதுறார். இந்த நவீன காலத்துடைய அந்த விளக்கங்கள் அவரெல்லாம் அவர் தான் எழுதுறார். அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய செயல்கள் மூன்று வகையில் பிரிக்கலாம். ஒன்று அப்தா, அதாவது ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருளை உருவாக்குறது, ஒன்றுமே இருக்காது ஒன்று உருவாக்குறது. ரெண்டாவது ஹலஹ். ஹலஹ்னா என்ன? அது வந்து ஒரு பொருளிலிருந்து இன்னொன்று செய்வது. களிமண்ணிலிருந்து ஆதமை படைச்சேன். அப்போ களிமண் எங்கேருந்து களிமண் கிடைக்கும்? களிமண் இல்லாமல் இருக்கும்போது களிமண்ணை படைக்கிறது. இது வந்து பதி, இது வந்து அபதா, புதுசாக ஒன்று களிமண்ணை செய்கிறது. அப்புறம் அந்த களிமண்ணை வச்சு ஆதமை செய்கிறது. அதுக்கப்புறம் தத்துபீர். மண்ணுனா என்ன? ஒவ்வொரு பொருளுக்கும் அதோடைய தன்மைகளை முடிவு பண்ணுவது. நெருப்புனா எரிக்கணும், எவ்வளோ எரிக்கணும், எப்போ எவ்வளோ எப்படி எரிக்கணும், எந்த நெருப்புக்கு எவ்வளோ சக்தி இருக்கணும், எரிமலைக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்கணும், இதெல்லாம் இது வந்து தத்துபீர். இதை வந்து அல்லாஹ் முடிவு பண்ணுறது. அப்போது இது வந்து இந்த மூன்றுமே அல்லாஹ் படைக்கிறான் அப்படின்னா இந்த மூணு வகையிலையும் வரும். நம்ம செய்கிறதெல்லாம் இல்லை, மனுஷன் செய்கிறதெல்லாம் என்ன? நம்ம கேமராவை கண்டுபிடிச்சோம், நம்ம கேமராவை படைச்சோம், நம்ம ஃப்ளைட்டை படைச்சோன்றோம். நம்ம செய்கிறது எல்லாமே என்ன? ஹலக் வகையில். அல்லாஹ் செஞ்ச அல்லாஹ் கொடுத்த மெட்டீரியல் பூமியில் அங்கங்கே சிந்தி கிடக்கும். அதை எடுத்து அசம்பிள் பண்ணுற வேலை மட்டும்தான் நம்மளுது.
இல்லாமல் இருந்து ஒரு பொருள் நம்மளால் செய்ய முடியுமா? அதை தான் அல்லாஹ் சேலஞ்ச் பண்ணுறோம். ஒரு ஈயை உருவாக்கி காட்டுங்கிறான் அல்லாஹ். மனுஷன் வந்து எல்லாம் சொல்கிறான்ல, என் கூட நீ சண்டை போடுற இல்லை, என் பேச்சு நீ கேட்க மாட்டே, நானும் நீயும் சமம், என் இஷ்டங்கிற இல்லை, நான் சொல்கிறேன் என் இஷ்டன்ட்டு, நீயும் சொல்கிற உன் இஷ்டன்ட்டு, நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சொல்கிறேன், நீயும் செஞ்சுட்டு சொல்லுங்க. என் இஷ்டப்படி நான் வாழ்கிறேன்ட்டு நீ சொல்கிற இல்லை, நீயும் ஏதாவது செஞ்சுட்டு சொல்லு. ஒரு ஈயாவது செஞ்சுட்டு, எல்லாத்தையுமே செய்யாத ஒரே ஒரு ஈயே அது மாதிரி செய்யுங்கிற. அப்போ நம்ம செய்கிறதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருட்களை வச்சே ஒரு பொருளை செய்கிறது. அல்லாஹ் கொடுத்த பொருளை வச்சு தான் நம்ம இன்னொரு பொருளை செய்கிறோம். எந்த பொருளும் நம்ம புதுசாக உருவாக்கலை. ஒரு டேபிள் செய்கிறோம்னா அல்லாஹ் கொடுத்த மரத்தை வச்சு அல்லாஹ் கொடுத்த இரும்பு உளியை எடுத்து அதிலிருந்து செதுக்கி தான் நம்ம செய்கிறோம். ஒரு பெயிண்ட் அடித்தோம்னாலும் கச்சா எண்ணெயிலிருந்து மூலப்பொருள் எடுத்து அதில் பெயிண்ட்டை உருவாக்கி தான் நம்ம செய்ய முடியும். அந்த கச்சா எண்ணெய் இங்கேருந்து தான் கிடைக்கும். அப்போ எல்லா பொருளுக்கும் நமக்கு வந்து எங்கேருந்து எடுக்கிறோம்? சோர்ஸு அல்லாஹ்கிட்ட இருந்தால் நம்ம பிச்சை எடுக்கணும்.